இந்தியாவோட சுதந்திரம் என்பது நமக்கு எளிதாக கிடைச்ச ஒண்ணு கிடையாது. இந்த சுதந்திரத்தை பல சுதந்திர போராட்ட வீரர்கள் தங்களோட ரத்தம் சிந்தி, கண்ணீர் சிந்தி, உயிரையே தியாகம் பண்ணி நமக்காக இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள்கிட்ட நேரடியா போய் அவங்களுக்கு தெரிஞ்ச சுதந்திர போராட்ட வீரர்களை கேட்க போறோம். வாங்க கேட்கலாம்.
காந்தியடிகள், சுபாஷ் சந்திர போஸ், மகாத்மா காந்தி, மகாத்மா காந்தி,
கொடிகாத்த குமரன்,
மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு,
வீரபாண்டிய கட்டபொம்மன், வ.உ.சி.
சரோஜினி நாயுடு,
சிதம்பரம் பிள்ளை.
இப்போ நம்ம மக்கள்கிட்ட கேட்டப்போ அவங்களுக்கு தெரிஞ்ச சுதந்திர போராட்ட வீரர்களை சொன்னாங்க. அதாவது மகாத்மா காந்தி, வ.உ.சி, சுபாஷ் சந்திர போஸ் இவங்கெல்லாம் சொன்னாங்க. இவங்களெல்லாம் நம்ம வந்துட்டு சின்ன வயசுல இருந்து படிச்சுட்டு தான் இருக்கோம். இவங்களை தவிர்த்து நமக்கு தெரியாத இன்னும் சுதந்திர போராட்ட வீரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள பத்தி தான் ஒரு சிலரை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
அல்லூரி சீதாராமராஜு. அல்லூரி சீதாராமராஜு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக 1920 முதல் 1924 வரை நடைபெற்ற ரம்பா கழகத்தில் இணைந்து பழங்குடி மக்களின் தலைவராக வீரத்துடன் போரிட்டார். வசதியான ஆந்திர குடும்பத்தில் பிறந்த இவர் அந்த வசதியான வாழ்க்கையை உதறிவிட்டு பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் ஒடுக்கப்பட்டிருந்த பழங்குடியினருக்கு ஆதரவாக ஆங்கிலேயர்களுடன் போரிட்டார். இவரின் கிளர்ச்சி ஆங்கிலேயர்களால் முறியடிக்கப்பட்டது.
பெனாப் கிருஷ்ணா பாசு, படேல் குப்தா, தினேஷ் குப்தா இவர்கள் மூவரும் ஐரோப்பியர்கள் உடை அணிந்து 1930ஆம் ஆண்டு டிசம்பர் 8ஆம் தேதி கொல்கத்தாவில் எழுத்தாளர்கள் கட்டிடங்களில் மாநில செயலகத்தில் ஜெனரல் இன்ஸ்பெக்டர் ஏனல் சுப்சன் அறைக்குள் நுழைந்து அவரை சுட்டுக் கொன்றனர். ஏனெனில் இந்திய போராட்ட வீரர்களை கொடுமையாக துன்புறுத்தினார். போலீசிடம் பிடிபட விரும்பாத இந்த மூன்று இளஞ்சிங்கங்களும் தங்கள் உயிரை தானாகவே மாய்த்து கொண்டனர். இதில் படேல் சைனட் சாப்பிட்டு விட்டார். மீதி இருவரும் தங்கள் துப்பாக்கியாலேயே தங்களை சுட்டுக் கொண்டனர். சுதந்திரத்திற்கு பிறகு இந்த இடம் பெனாய், படேல், தினேஷ் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
சுரேந்திர சாய். மேற்கு ஒடிசாவை காப்பாற்ற தன் வாழ்நாள் முழுவதும் சிறையிலேயே கழித்தவர் சுரேந்திர சாய். இவர் சம்பல்பூரின் இளவரசராக விளங்கியவர். பழங்குடியின மக்களின் உரிமைக்காக போராடியதால் இவரை ஆங்கில அரசு 1862ஆம் ஆண்டு சிறையில் அடைத்தது. 20 ஆண்டுகள் தன் வாழ்நாளை சிறையிலேயே கழித்தவர்.
அஸ்பகுல்லா கான். அஸ்பகுல்லா கான் இந்திய சுதந்திர போராட்டத்தில் முக்கியமான தலைவராக இருந்தார். அவருக்கு நீதிமன்ற விசாரணையின் போது மரண தண்டனை விதிக்கப்பட்டது. சந்திரசேகர ஆசாத், சச்சூன் தாரி, ராஜேந்திர லஹரி ஆகியோர் 1925ஆம் ஆண்டு நடத்திய ககோரி ஆயுத கொள்கையில் தனது நண்பரான ராம் பிரசாத் பிஸ்மாலுடன் இணைந்து ஆயுத புரட்சியில் ஈடுபட்டார். அது மட்டுமன்றி இந்துஸ்தான் ரிபப்ளிக் அசோசியேஷன் உடைய முக்கிய தலைவராகவும் இருந்தார்.
1927 டிசம்பர் 19 அன்று தூக்கிலிடப்பட்டார்.
ராஜ்குமாரி குப்தா. ககோரி ஆயுத கொள்கையின் மிக முக்கிய வீரராக இருந்தவர் ராஜ்குமாரி குப்தா. போராட்டக்காரர்களுக்கு ஆயுதங்களை வழங்கினார். தன் வீட்டில் தங்குவதற்கு இடமளித்தார். எனவே இவர் தன் கணவர் குடும்பத்தால் தள்ளி வைக்கப்பட்டார்.
சிடோ மற்றும் கனு முர்மு. சிடோ மற்றும் கனு முர்முரு ஆகிய இரண்டு சகோதரர்கள் 1855 ஜூன் 30 அன்று 10,000 போராட்டக்காரர்களை திரட்டி ஆயுத கிளர்ச்சியை தொடங்கினர். ஆரம்பத்தில் இவர்களின் முயற்சி வெற்றியடைந்தாலும் இவர்களின் வில் அம்பு கொண்டு ஆங்கிலேயர்களின் துப்பாக்கியை எதிர்கொள்ள முடியவில்லை. இறுதியில் இவர்களின் கிளர்ச்சி தோல்வியில் முடிந்தது.
லக்ஷ்மி சாகல். இந்திய தேசிய இராணுவத்தின் அனைத்து பெண்களின் ஜான்சி படைப்பிரிவின் தலைவராக லக்ஷ்மி சாகல் முக்கிய பங்கு வகித்தார். இவர் ஆசாத் அமைத்த ஹிந்தி அரசாங்கத்தில் பெண்கள் நலத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். 1940இல் சிங்கப்பூரில் ஏழை மக்களுக்காக மருத்துவமனை திறந்தார். பின்னாளில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் இந்திய இராணுவத்தில் சேர்ந்தார்.
பேகம் ஹஸ்ரத் மஹால். தனது கணவர் பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் நாடு கடத்தப்பட்ட போது பேகம் ஹஸ்ரத் மஹால் 1857ஆம் ஆண்டு கலகத்தில் முக்கிய பங்கு வகித்தார். கலகம் உச்சகட்டத்தை நெருங்கிய போது லக்னோவை தனது பொறுப்பில் எடுத்துக்கொண்டார். இறுதியில் கிளர்ச்சி நசுக்கப்பட்ட போது நேபாளத்தில் தலைமறைவானார்.
பிர்சா முண்டா. பிர்சா முண்டா பழங்குடியினர் கிளர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்தார். இவரை பின்பற்றுபவர்கள் இப்பொழுதும் பீகார் மற்றும் ஜார்க்கண்டில் இருக்கின்றனர். பிரிட்டிஷ் ஆட்சியை 19ஆம் நூற்றாண்டில் எதிர்த்த இவர் தன்னுடைய 25வது வயதில் போராடும் போது உயிர் நீத்தார்.
ராணி கெய்டின் லியூ. நாக ஆன்மீகத்தின் தலைவரான கெய்டின் லியூ பிரிட்டனுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தார். இவர் 13 வயதில் ஹெக்டா சமய இயக்கத்தில் சேர்ந்தார். பிரிட்டிஷ் மணிப்பூர் போரை தொடர்ந்து இவ்வியக்கமானது அரசியல் போராட்டமாக மாறியது. ராணி கெய்டின் லியூ 16 வயதில் பிரிட்டன் அரசால் சிறையில் அடைக்கப்பட்டார். 1937இல் ஜவஹர்லால் நேரு இவரை சந்திக்க வந்தபொழுது விடுதலை பெற்றுத் தருவதாக கூறினார். ஆனால் இறுதியாக 1946இல் இந்திய இடைக்கால அரசாங்கம் உருவான போதுதான் விடுதலை செய்யப்பட்டார்.